அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம போன பதிவில் பாடம் எட்டு பயிற்சி நான்கில் ரெண்டு லைன் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ பேலன்ஸ் இருக்க ரெண்டு லைனை இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மு நீ அ முனி அ, இது வந்து ஐன், ஓகேங்களா? ஸோ ஐன் அப்படின்றது தான் இந்த மாதிரி ஜாயிண்ட் ஆகும். ஸோ மு நீ அ முனி அ. து லீம துலிம. ய ஜி து யஜிது. ய இ து யஈது, ஐன் இது, சரிங்களா? யஈது. அடுத்தது ய ரீசு யரிசு. குஷிஃப குஷிஃப. ஹுதிஃப ஹுதிஃப. குதிம குதிம, சரிங்களா? ஸோ எதுக்காக நம்ம இதை வந்து மூ நீ அ அப்படின்லாம் சொல்கிறோம்? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹரக்கத் அப்படின்ற பாடம் நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். அதாவது பேசிக்காக ஃபத்தஹா கஸ்ரா தொம்மா. ஃபத்தஹா அப்படின்னா ஆ சவுண்டில் இருக்கும், கஸ்ரா அப்படின்னா ஈ சவுண்டில் வரும், தொம்மா அப்படின்னா ஊ சவுண்டில் வரும். ஸோ அதுக்கான இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.